அம்மா ஜோன்லால் சார்,
நாங்கள் ரெண்டு பேரும் வயசான பசங்க.
இதுல ஒரு பழம் அதில் கனெக்ட் பண்ணிக்க, எங்க வருதாங்க கனெக்ட் பண்ண.
அந்த சைடு தண்ணி, இந்த சைடு தண்ணி, இந்த சைடு தண்ணி எல்லாம் இங்கே தான் வந்து நிற்குது.
சரிப்பா, பண்ணிடலாம்ப்பா. எது ஊடாது வீட்டம்மாவை பேசுறது? உனக்கு என்ன வயசு? கம்மியெல்லாம் சொல்ற பாரு. உனக்கு என்ன வயசு? நீ உண்மையை சொல்லு.
எனக்கு வயசா 35,
ஆ, 36.
75, 76.
நீ 35 வயசு மாதிரி தான் இருக்கிற, ஏன் வயசை அதிகம் இருக்கிற நீ? 35 சொல்லு.
75 நைனா.
உனக்கு இயர் ப்ராப்ளம் இருக்கு, காது கேட்கல இல்ல?
ஆமாம், கண்ணு வர வர அறுக்குது எனக்கு.
சரி சரி. கண்ணு இறக்குதா?
அந்த கண்ணு சைடு அறுக்குது.
எப்போ மாத்தின கண்ணாடி?
நான் மாற்றல, தலைவலிக்காக போட்டாங்க. வாய்ப்பு இல்லை.
எவ்வளோ நாள் ஆச்சு போட்டு? எவ்வளோ நாள் ஆச்சு போட்டு?
அது இப்போதான் ஒரு 6 மாதம் 3 மாதம் என்னமோ ஆகுது கண்ணாடி வாங்கி.
3 மாதம் போட்டியா? தெரியுதா கண்ணு போட்டா?
தெரியுது. இப்போதான் கொஞ்சம் அறுக்குது. மருந்து கொடுத்துக்கிறாங்க போட்டுக்கிறேன் கண்ணில். இந்த கண்ணில் இப்படி நானும் பாருங்க வீட்டு வேலை செய்கிறேன். பாய் வீட்டில் ரெண்டு வீட்டில் வேலை செய்கிறேன்.
உனக்கு என்ன வேணும் இப்போ உடனடியா? ஏதாவது உனக்கு தேவை இருக்கா?
எனக்கு ஒன்றும் இல்லைங்க. நான் வேலை செய்கிற வேலை இல்லை எனக்கு. கஷ்டமாக இருக்குது எனக்கு.
சந்தோஷமா இருக்கு. 75 வயசுல வேலைக்கு போறேன்றிய.
வேலை செய்கிற உக்காந்து நின்றுக்கினே சாமான் தேய்ச்சிட்டு துணி தேய்ச்சி போட்டு பாய் வீட்டில் சேரு வீட்டில் சாமான் துவைக்கிற வேலை.
எங்க எங்க வேலை செய்யற? இதெல்லாம் கோல்டா? காதுல மூக்குல இருக்கிறதெல்லாம், மூக்குத்தி எல்லாம்
இதுவா வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்க. கவரிங்க தான் வாங்கிக்கோங்க.
கவரிங் தான் எல்லாம்.
நல்லா இது வந்து ஒன்று பொண்ணு, மிச்சதெல்லாம் கவரிங்க.
இது பொண்ணு கவரிங் தான்.
போனேன்னா வாங்கிக்கோங்க. கை தரேன்.
நான் உனக்கு வாங்கி தரணும்னு நினைக்கிறேன்.
கவரிங்க இதுதான் பொண்ணு.
நான் உனக்கு ஒரு கம்மல் வாங்கி தரேன், சரியா?
ஆ
அதை நோட் பண்ணி வச்சுக்கோ. சந்தோஷம். நீ பேசுறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு எனக்கு. கை கொடு, கை கொடு. சரி சரி சரி.
ஐயோ ஐயாவே.